வத்தலகுண்டுவில் ஆட்டோ திருடன் கைது. கேமரா பதிவை வைத்து காவல்துறையினர் பிடித்தனர். திருடன் மீது கொலை வழக்கு உட்பட 15 வழக்குகள் உள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டு பெத்தானியாபுரத்தை சேர்ந்தவர் வெள்ளச்சாமி. இவர் கடந்த 6ஆம் தேதி இரவு வழக்கம் போல தனது வீட்டுக்கு முன் ஆட்டோவை நிறுத்தியிருந்தார். காலையில் பார்த்தபோது ஆட்டோவை காணவில்லை. இதுகுறித்து வெள்ளைச்சாமி வத்தலகுண்டு காவல் நிலையத்தில் புகார் செய்தார். வத்தலகுண்டு காவல்துறை சார்பு ஆய்வாளர் ராம்சேட் தலைமையில் தீவிர விசாரணை செய்து குற்றவாளியை தேடி வந்தனர். அப்போது மதுரை சாலையில் உள்ள ஒரு தனியார் பெட்ரோல் பங்கில் திருடன் ஆட்டோவுக்கு பெட்ரோல் போடுவது அங்குள்ள கண்காணிப்பு கேமராவில் பதிவாகியிருந்தது. அதைத் தொடர்ந்து காவல்துறையினர் கேமரா பதிவை வைத்து மதுரை, திண்டுக்கல், தேனி உள்பட பல பகுதிகளில் தேடி வந்த நிலையில் மதுரை மாவட்டத்தில் ஆட்டோ இருப்பது தெரியவந்தது. அங்கு தீவிர தேடுதல் பணியில் ஈடுபடும் போது மதுரை சிந்தாமணி பகுதியைச் சேர்ந்த ராஜசேகரன் என்பது தெரியவந்தது. காவல்துறையினர் அவனை கைது செய்து திருடிய ஆட்டோவை பறிமுதல் செய்தனர். மேலும் தீவிர விசாரணையில் அவன் மீது கொலை வழக்கு உட்பட 15 வழக்குகளுக்கு மேல் இருப்பது தெரியவந்தது. அவன் ஏற்கனவே கடந்த 5வது மாதம் வத்தலகுண்டு பகுதியில் உள்ள தெற்கு தெருவில் ஆட்டோவை திருடியதும் தெரியவந்தது. குற்றவாளியை கைது செய்து நீதிமன்றில் ஆஜர்படுத்தி பின்னர் சிறையில் அடைத்தனர்.